இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா கடவுளை தவிர தாயத்தை எல்லாம் கூடாதுன்னு சொல்லுதுங்க கடவுளை வந்து கருத்து ஒரு முழுமைப்படுது அப்படின்னா எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்படுவதுதான் கருத்தை வந்து முழுமைப்படுதுங்க எல்லாம் உக்காந்து சேர்ந்து பேசுறது அவசியம் இல்லைங்க ஆனா எல்லாம் என்ன சொல்றாங்க உரு வழிபாடுன்றாங்க நீங்க ஒரே ஒரு கடவுள் தான் சொல்றீங்க ஒரு கிறிஸ்டின் கருத்து வேறுபாடு வருது அப்ப வந்து நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு ஆனா வந்து தாய் வந்து எல்லாரும் தானா புறகுதில்லைங்க வந்து தாய் வந்து உண்மை தாய் வந்து குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கும்போது பின்னாடி வந்து நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாய் கொடுக்கறதுல ஒரு பிரதிபலிப்பு இல்லாம அதனால அவங்க வணங்க தப்புன்னு சொல்றது வந்து என்ன ஒத்துக்கொள்ள முடியும் சார் உங்க கருத்து அதாவது கேள்வி என்னன்னா தாயுடைய காலில் விழுந்து வணங்குறது இருக்குல்ல அதையும் இஸ்லாம் தடுக்குது அதையும் செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது அதான் அவர் கேட்கிறாரு யாரும் பார்த்தது இல்ல கடவுளை வந்து பல மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க தாய் கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரிகிறாங்க பால் ஊட்டுறாங்க எந்த சுயநலமும் இல்லாம நம்மளுக்கு சேவை செய்யறாங்க அவங்கள வணங்க கூடாதுங்கிறது வந்து எந்த வகையில நீ அதை ஏத்துக்கிற முடியலையே அப்படிங்கிறாங்க ஆனா உங்க நல்லா தெரிஞ்சுக்கிறங்க தாயை வணங்க கூடாதுன்னு சொன்னா வணக்கம் தான் நீங்க புரிஞ்சுக்கணும் அவங்க காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அவங்க அப்படி கையை காட்டி ஏதாவது தலையில் உடனே நல்லா போயிருவோம் அப்படின்னு நினைச்சு போய் கும்பிடுறது இருக்குத அதுதான் கூடாது அதே நேரத்தில் உடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இருக்குல்ல இன்னைக்கு காலில் விழுவான் வருஷம் பூரா அம்மாட்ட சண்டை போட்டுட்டு தீபாவளி அன்னைக்கு வந்து காலில் வந்து அம்மா ஆசீர்வாதம் பண்ணுவாமா இது இது இதனால எந்த பயனும் அந்த தாய்க்கு கிடையாது இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா உனக்கு ஒருத்தர் வந்து கேட்கிறாரு நபிகள் நாயகமே நபிகள் நாயகத்துல அந்த உலகத்திலேயே நான் யாருக்கு அதிக கடன் பட்டவன் உன்னுடைய தாயாருக்கு தான் ரெண்டாவது யாருக்கு உன் தாயா இருக்குதாங்கிறாங்க ரெண்டாவது யாருக்குங்கிறாரு உன் தாயா இருக்குதாங்கிறாங்க அப்புறம் அடுத்து யாருக்கு அடுத்து உன் தந்தைக்கு மூணு தடவை தாயா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமே உன் தந்தைக்குங்கிறாங்க அப்ப ஒரு மனிதன் அதிகமாக கடன் பெற்று இருக்கிறது யாருக்குன்னா தாய்க்கு தான் தாயை எப்படி நடத்தணும் இஸ்லாம் சொல்லு அதுதான் நம்ம என்ன செய்யறோம் எல்லாத்திலயுமே தலைவர்களை மதிக்கிறோம்னு சொல்லுவோம் விழா நடத்தி மதிப்போம் அவர் போதனை பின்பற்ற மாட்டோம் தாயாரை என்ன செய்வோம் காலில் விழுந்து ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல கும்பிட்டுருவோம் அவங்களுடைய சொல்லை கேட்க மாட்டோம் சோறு போட மாட்டோம் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா தாயாருக்கு சோறு போடு தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கின்ற நபிகள் நாயன் சொல்றாங்க அதுதான் காலடியில் போய் உணர்ந்து வணங்குறதல்ல அவர்கள் காலடியில் இருந்து அவங்க சொல்றதை கேட்டு அவங்களுக்கு பணிவிடை செய்து அவங்க மனம் குளிரும்படி நீ நடந்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் இருக்குது தாயை மதிக்கிறதுல ரொம்ப முதல்ல நபிகள் நாயகம் சொல்றாங்க உலகத்திலேயே நான் யாருக்கு கடன் பட்ட வந்த போது எனக்கு கூட சொல்ல நபிகள் நாயகம் முதல்ல உன் தாய்க்கு தான் அப்படி மரியாதை செய்ய சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் ஒண்ணு இஸ்லாமிய கடவுளாக்கிற கூடாது தாயார் கடவுளா கடவுள் கிடையாது கடவுள்னா எல்லா சக்தியும் இருக்கணும் மனசுல உள்ளதை அறியணும் நினைச்சதெல்லாம் செய்ய முடியணும் இப்போ தாயார் அப்படி கையை தலையில வச்சோம்னா நம்ம நல்ல நல்லவன் ஆயிடுவோம் அது ஆக முடியும் நம்ம என்ன செய்யறோம் அக்கிரமத்தான் பண்ணிபட்டு தாயார் அப்படி கையில தலையை வச்சு கையை தொடவினாங்கன்னா நல்லா ஆயிருவோம் அப்படி போகிற தாயார் இல்ல அவங்க நமக்கு பஞ்ச சேவைக்கு நன்றி கடன் செய்யணுமா யாரையும் விட கூற செய்யும் அதனால இஸ்லாம் வந்து குறுக்கணிக்க குறுக்கணிக்கலை என்ன அதுலலாம் முதலிடம் குறுக்க சொல்லுது தாயாருடைய மனம் ஓனாம நடக்கிறதெல்லாம் அவரை கும்பிடக்கூடாது விழுந்து கொழுந்து போது அவங்க கடவுள் பெற்றவங்களும் ஆகிடறாங்க அந்த வழிபாடு கடவுளுக்கு மாத்திரம் இருக்கட்டும் அதான் சொல்றது மற்றபடி தாயை அவமானப்படுத்தாரு